ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குரு தட்சிணாமூர்த்தி பகவான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனி பேச்ச ராகவே கேதவே நம. ஓம் முருகா சரவணபவ குகாய நம. உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பிப்ரவரி 2025 கன்னி ராசிக்கான மாத பலன்களை பார்க்குறோம். இந்த ராசி பலன்கள்ல முதல்ல கிரகங்கள் மாறி இருக்கக்கூடிய இடங்கள், அதனால என்னென்ன பலன்கள் நமக்கு மாறுது அப்படிங்கிறதையும், உங்க ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உண்டான பிப்ரவரி மாதத்திற்கான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறதையும், சந்திராஷ்டம தினங்கள் எது எது, நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இதுல தெளிவா பார்க்கலாம். முதல்ல ராசி பலன் பார்க்கலாம். kanni rasi நேயர்களே, உங்க ராசிநாதனே உங்க ராசிக்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி. உங்க ராசிநாதன் 11ஆம் தேதி வரைக்கும் 11/2/25 வரைக்கும் ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். 5ங்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அப்போ 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால அதே இடத்துக்கு உங்க ராசியினுடைய அயன சயன போக விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல 12/2/25 வரைக்கும் அங்க இருக்கார். அதனால உங்களுக்கு பூர்வீகத்துல சூரிய பகவான் காலபுருஷனுக்கு 5ஆம் இடத்து அதிபதியா வர்றதுனால பூர்வீக சொத்துக்கள்ல தந்தை மூலமா கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் பாகம் பிரியாம இருக்கிறது, காலி நிலம் வாங்குறது விற்கிறது, ஒப்பந்தம் புதுசா ஒப்பந்தம் வியாபார ரீதியா ஒப்பந்தம் கையெழுத்து போடுறது, நண்பர்கள்ட்ட ஒரு ஒப்பந்தம் போடுறது, டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, வங்கி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தந்தையினால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள். இது எல்லாமே வந்து அரசு மூலமா கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள். இது எல்லாமே மிக சிறப்பா கிடைக்கும். ஆனா அதே சமயம் 12ஆம் தேதிக்கு மேல 12/2/25க்கு மேல உங்க ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு, 6ங்கிறது ரணருண ரோக சத்ருஸ்தானம். ஆக 6ஆம் இடத்துக்கு சத்ருஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் போறதுனால அங்கேயே உங்களுடைய விரையாதிபதியும் 6ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்திலேயே ஆட்சியாகி மூல திரிகோணமாகி அமர்ந்திருப்பதும், ஆக 6ஆம் இடத்துல சூரியன், புதன், சனி மூன்று கிரகங்களும் இருக்கிறதுனால தொழிலுக்காக அரசுல வந்து இப்பதான் யாரோ எனக்கு அதிகாரி தெரியும், அவங்கள தெரியும், இவங்கள தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்தி பணத்தை விரயம் பண்றதுக்கு உண்டான அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்கு. வியாபாரத்துல டாக்குமெண்ட்ல இந்த 12ஆம் தேதிக்கு மேல டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, ஒப்பந்தம் பேசுறது, இது எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நிறுத்திடுங்க. அது அப்புறம் காலி நிலம் வாங்குறது விற்கிறதெல்லாம் இந்த மாசம் கடைசி வரைக்கும் 12ஆம் தேதியில வந்து வேண்டாம். ரொம்ப எச்சரிக்கை இருக்கணும். தொழில் ரீதியான விரயங்கள் அதிகமா வந்துடும். தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டியது, ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதியும் அங்கேயே இருக்கிறார், ஜீவனஸ்தானாதிபதியும். அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்து உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும், இரண்டுங்கிறது தனம் வாக்கு குடும்பம், இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியான பாகிஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். மிக மிக அற்புதமான ஒரு தன வரவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம், ராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு கிடைக்கிறது. சுக்கிரன் ஆடை அணிகலன், ஆடை ஆபரணம், நகை, வியாபாரம், கலைத்தொழில், இது எல்லாத்துக்கும் அதிபதியானவர் ஏழாம் இடத்துல இருந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு மனைவியினுடைய மூலமாக, மனைவி வெளிநாடு போறதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாருன்னா இப்ப வெளிநாடு போறதுக்கு, ஏன்னா கூடவே ராகு பகவான் இருக்காரு, காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த வெளிநாடு போவதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. அதே மாதிரி உங்க ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகன யோகம், தாய் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலசஸ்தானம், கூட்டு தொழில், நண்பர்கள், வியாபாரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்கும் அதிபதி குரு பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். 4ஆம் தேதி 4/2/25 வக்கர நிவர்த்தியாகி முழு வலிமையோட இருக்கார். அப்ப குருவும் சுக்கிரனும் இங்க பரிவர்த்தனையும் ஆகுறாங்க. இரண்டாம் இடத்ததிபதி பாக்கியாதிபதியும் கலசரத்தானாதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு பரிவர்த்தனை ஆகிறதுனால குருவாலையும் சுக்கிரனாலையும் மிக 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 பெரிய செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதம். அதுவும் இல்லாம உங்க ராசியையும் மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்திற்கும் குரு பகவானுடைய பார்வை விழுகிறது. ஆக மிகச்சிறந்த தன யோகம் கிடைக்கக்கூடிய மாதம். அதே சமயம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதியான மூணுங்கிறது தூர பயணம், சகோதரர்கள், இளைய சகோதரர்கள், தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும் ஆயுள் ஸ்தானம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய 3 8க்கு உண்டானவர் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால தொழில் ரீதியான பிரச்சனைகள், சகோதரர்களை வைத்து கூட்டு தொழில் பண்ணியிருந்தீங்கன்னா சகோதரர்கள் மூலமாகவே பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்யறவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலம். மற்றபடி செல்வ செழிப்புக்கு குறைவில்லாத மிக சிறந்த ஒரு தன யோகம் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் பிரேக்கப் ஆயிருந்த எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வண்டி வாகன யோகம், வீடு, மனைவியினால் அதிர்ஷ்டம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு எல்லாமே நிறைந்த ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கிறது. அடுத்து ராசி பலனுக்கு கீழே உங்க ராசிக்கு உண்டான ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பிப்ரவரி மாதத்திற்கான சுப நாட்கள், அசுப நாட்கள், யோக நாட்கள் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்குது. அதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வேலையை நீங்க ஆரம்பிக்கிறப்ப இன்னைக்கு நாள் நமக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இதை வச்சு நீங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு வழிகாட்டி அமையும். இதுல நீங்க பயணம் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில தடங்களோ தோல்வியோ வராது. ரொம்ப அற்புதமான ஒரு பயணமா இருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி.